பார்க்கத்தானே போற.
இந்த காளியோட பேச்ச. அனைவருக்கும் வணக்கம். வரன் அறிமுகம் பார்த்த பின்னர் தொடர்ச்சியாக வாழ்வியல் சம்பந்தமாக முக்கிய ஜோதிட பதிவை காண்போம். ஜாதகர் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். சூரியன் ஆரம்ப திசையாக நடைபெற்றது. ஜாதகர் தனது 37வது வயதிலிருந்து கடந்த 15 வருடங்களாக குரு திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. குரு திசை 16 வருடங்களை கொண்ட மகா திசை அமைப்பாகும். இன்னும் ஓராண்டு ஜாதகருக்கு குரு திசை நடைபெற இருக்கிறது. ஜாதகருக்கு குரு திசை 2026 அக்டோபரில் முடிவு பெறுகிறது. அடுத்ததாக சனி திசை 19 வருடங்களுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. கும்பலக்ன ஜாதகரை வாழ வைப்பதில் மிக முக்கியமான கிரகம் குரு பகவான் 100 விழுக்காடு மறைவு ஸ்தானத்தில் இடம்பெற்றதால் அனைத்து பேங்க் பேலன்ஸையும் இழந்திருக்கிறார். வருங்காலத்தில் நடக்க இருக்கும் சனி பகவானின் திசை தனது நேர்பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாலும் மேலும் லக்னத்தை பார்ப்பதாலும் ஜாதகரை வாழ வைத்து விடுவார்.
Trending bridal silks from Kanchipuram SM Silks. Manufacturers at wholesale price. Kanchipuram SM Silks. Kanchipuram, Chennai, Bengaluru, Coimbatore, Tiruvallur, Namakkal. Kanchipuram SM Silks.
அனைவருக்கும் வணக்கம். சாய் கிராண்ட் ஜோதிட பயிற்சி மையம் எளிய முறையில் ஆன்லைன் மூலம் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகின்றன. வாழ்வியல் ஜோதிட கலையை விரிவாக்கம் செய்வதே எங்கள் சேவை. ஜோதிடம் ஆன்மீக புரிதலின் நுழைவாயில். ஜோதிடம் கடவுள் மற்றும் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை அறிய உதவும் கலை. முக்கியமாக ஜோதிடம் அவரவர் சுய வாழ்வின் விதி அமைப்பை அறிய ஜோதிடம் கற்போம் வாருங்கள். ஜாதகப்படி வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கிரக கடவுளை கண்டறியுங்கள். திருமண வரன்கள் ஜோதிட ஒருங்கிணைப்பாளருடன் சேர்ந்து பொருத்தமான வரன்கள் இணைக்கப்படுகிறது. எங்களது யூடியூப் சேனலில் தொழில் விளம்பரம் இலவசமாக பெறலாம். இலவசமாக சேவைகளை எப்படி பெறலாம் என்பதை ஹாய் SGM என்று டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புபவர்களை சாய் கிராண்ட் குழுமம் உடனடியாக தொடர்பு கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரே வாரத்தில் ஜோதிட பயிற்சி மூலம் நீங்கள் ஜோதிடராகலாம். ஒரு வருட பயிற்சியில் இணைபவர்களுக்கு கட்டணமில்லா இலவச பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகிறது. தங்கள் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு நான் ஜோதிடர்@gmail.com எனும் இணைய முகவரியில் பதிவு செய்து பயிற்சியில் சேரலாம். சென்னையில் வசிக்கும் சாய் கிராண்ட் மேட்ரிமோனியின் குடும்ப நண்பர்களுக்காக சாய் கிராண்ட் மேட்ரிமோனியுடன் ஒருங்கிணைந்த திருமண நிகழ்ச்சிகள் சம்பந்தமான தேவைகளுக்கு திருமண மண்டபம், ஸ்டார் ஹோட்டல்ஸ், திருமண அழைப்பிதழ்கள், கலப்படமில்லா வெட்டிங் கேர்டர்ஸ், திருமண வீடியோ பதிவாளர், மணப்பெண் அழகு நிலையம், நகை ஆபரணம், முகூர்த்த பட்டு, சமையல் பாத்திரங்கள் மற்றும் ஃபர்னிச்சர் சார்ந்த திருமணத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய அவர்களின் தகவல்களை நேரடியாக பெற்று டேக் கோடை பயன்படுத்தி 50% வரை லாபம் பெற்றிடுங்கள்.